தட்டு சட்டு 25, காரப்பொரி 25, நொறுக்கல் 30.
நொறுக்கல் 30 போடு.
நொறுக்கி விட வேண்டியதான்.
நொறுக்கி தட்டுற வேண்டியதான் நீ.
பூண்டு, மலை பூண்டு. இது தேங்காய் எண்ணெய் வந்து வீட்டுல ஆட்டின செக்கெண்ணெய், வீட்டுல உள்ள தென்னை மரத்துல ஆட்டின செக்கெண்ணெய்.
செகண்ட்
அதே மாதிரி ப்ரோ, நான் வீட்டுல வச்சு சீவிட்டு வர மாட்டேன், எல்லாமே இங்க கொண்டு வந்து சீவிக்கிறதா.
Okay okay okay.
அப்புறம் வீட்டுல வச்சு சீவிட்டு வந்தோம்னா பழசம்பாங்க, ரெடி பண்ணிட்டு வந்துட்டான், அடுத்தது ஃப்ரிட்ஜில் வச்சதுன்றாங்க தான். நான் இங்க வந்து எல்லாருமே இங்கேயே வச்சு சீவிக்கிறது, ரெடி பண்ணிக்கிறது.
சரி, ஓகே.
இது விளையாடாத, அவங்க வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. கூட்டிட்டு போகும்போதே பார்த்தேன், நீங்க பார்த்துட்டே போனீங்களா? எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, சரி வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களா அவங்கள்ட்ட சொல்லி நான் தான்
இங்க வா.
ஆமா ப்ரோ.
ஆ.
நல்லா.
வித்தியாசமா பண்ணிருக்காங்க.
ஓகே.
பரவாயில்ல. ஏன்னா இங்க எல்லாருமே ஒரே பானிபூரி அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆ.
அவங்க வித்தியாசமா பண்ணிருக்கிறது. நாங்க சாதாரணமா தான் இது வரணும்னு வந்தோம்.
ஓகே,
டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ரொம்ப நன்றிங்க.
உண்மையாலுமே நல்லா இருந்துச்சுல.
நல்லா இருக்கும். பெரிய லெவல்ல வரணும்.
இங்கே அப்படியே என்ன சொல்றது, தாமரை பூ பூ மாதிரியே இருக்கு சார் பாக்குறதுக்கு.
நல்லா வயிறு. மசாலா எல்லாமே வீட்டுல இவங்க தானே ரெடி பண்றாங்க. இவங்க தான் அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே. என்னால ஒண்ணுமே முடியாது, இவங்க தான் அதுக்கு காரணமே.
ஓகே ஓகே. சரி சரி சரி.
எல்லாமே வீட்டுல காலையில இருந்து காலையில 7 மணிக்கு எந்திரிச்சு ஆரம்பிச்சாங்கன்னா வேலையை, சாயங்காலம் 4 மணி வரைக்கும் உங்களுக்கு வேலை இருக்கும்.
ஆ.
வேலையை முடிச்சுட்டு தான் இங்க நகர்றது.
சரி சரி சரி. அதனாலதான் அந்த அளவு டேஸ்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. நான் தாய் ஃபேமிலியோட நேற்று வந்திருந்தாங்க.
ஓகே. ஓகே.
வந்துட்டு என்னன்னு கேட்டாங்க, இந்த மாதிரி கோயம்புத்தூர் ஐட்டம் என்ன சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லாம இருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு காசு கொடுக்கணும்னா அவங்க 4 ஐட்டமே சாப்பிட்டு போயிட்டாங்க.
ஓ.
ஒரு அம்மா வந்தாங்க, தம்பி என்னதுப்பா காசு இல்லைன்னாங்க. பரவாயில்ல நான் கொண்டு போங்க அப்படின்னு நான் கொடுத்து விட்டேன். அவங்க வராங்க வரல, அது ரெண்டாவது பிரச்சனை, நம்மளுக்கு அது தேவை கிடையாது. மனசார நம்ம கொடுத்துருந்தா போதும். கண்டிப்பா கடவுள் ஒரு இடத்துல இருந்து நம்ம காப்பாத்துவாங்க. வாங்க.
பாய்.